இது பார்த்தீங்கன்னா பனானா மட்டும் சாப்பிட்டு வளர்ந்த வாம்ஸுங்க, வேறு எதுவுமே போடவே இல்லை. இது ஃபுல்லாக வாம்ஸாக தான் இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து வாம்ஸே இல்லாத மாதிரி இருக்குங்க.
அதாவது அப்போ 10க்கு 10ங்கிற ஒரு சைஸில் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ஸ்கொயர் ஃபீட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு.
ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி அதிகமாக இருக்கனால இப்போ நிறைய பேர் வந்து இன்செக்ட்ஸை வந்து ஃபுட்டாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து insect ஃபார்ம் நல்லாயிருக்கும் அப்படிங்கறக்காக insect ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் எக்கு,
இதெல்லாம் நடுவில் இருக்கிறது எக்குங்க. நீங்கள் நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
pupa பயங்கரமாக சேக் ஆகுது.
இது வந்து ப்ரீ பீப்பாங்க. பை ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷு இது எல்லாத்துக்குமே வந்து ஃபீடு வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இது ஆக்சுவலாக எல்லாமே வந்து எங்கள் own feed combination.
தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இந்த வீடியோ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் இருக்கிற Black soldier fly யூனிட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். தோழர் பரத் ராகேஷை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவரோட Black soldier fly வந்து அறிமுகப்படுத்துறப்ப ஒரு வீடியோ எடுத்தோம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து இந்த Black soldier fly யூனிட்டை வந்து ரொம்ப பெருசாக பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அப்போ 10க்கு 10ங்கிற ஒரு சைஸில் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 15,000 ஸ்கொயர் ஃபீட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. அதிலிருந்து ஒரு வருவாயை ஈட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ சரி வாங்க அவர்கிட்ட வந்து இந்த Black soldier fly பற்றின எல்லா தகவலும் தேடிட்டு தெரிஞ்சுக்கலாம். 5 வருஷத்துக்கு முன்னாடி புதுசாக வந்தது, அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமா ஆகாதா? அப்புறம் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா Black soldier fly பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பண்ணைக்கு வந்து நாங்கள் வந்து கோழிக்கு வந்து ஃபீடாக கொடுக்குறேன்னு. பட் ஆனால் வந்து யாருமே அது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக யூஸ் பண்ணல. ஸோ இது இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் இருக்குது. இவர் அதையெல்லாம் மீறி இவர் வந்து எப்படி இந்த அளவுக்கு பெருசாக கொண்டு வந்தார், இந்த Black soldier fly எப்படி வளர்த்துறது, இந்த Black soldier ஃப்ளையை விவசாயத்துறையில் எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம், இதனால என்னென்ன பயனெல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோழர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
5 வருஷமா என்னாச்சு, தாடியெல்லாம் வளர்த்திக்கிட்டீங்க, ஃபோனும் எடுக்கல.
கொஞ்சம் ஒர்க் டென்ஷன் அதிகம், ஒர்க் ப்ரெஷர் அதிகம், அதனால கொஞ்சம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து உங்ககிட்ட அந்த பிஎஸ்எஃப் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நிறையா வந்து ஃபோன் பண்ணி நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னாங்க.
இல்லை ஓகே.
எனக்கு நிறையா வந்து கேட்டாங்க எங்கிட்டையுமே. என்ன ரீசன்?
ஆக்சுவலாக ரெஸ்பான்ஸ் பண்ணாமலாம் இல்லைங்க.
ஆ
ஆக்சுவலாக ஃபோன் பண்ணி கேட்குறவங்க ட்ரைனிங் அந்த மாதிரி கேட்குறாங்க. ட்ரைனிங் வேணும் அப்படின்னா ஆல்ரெடி வந்து NBAIR பெங்களூரில் வந்து அவங்க ஆல்ரெடி ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க.
ம்
அவங்கள வந்து ரெஃபர் பண்ணியிருந்தோம். இன்னொன்று வந்து நான் ஃபோன் எடுக்காத காரணம் என்னென்னா, இந்த ப்ராஜெக்ட் நானே ஒரு ஸ்டார்ட் அப்பு. நான் அந்த ஸ்டார்ட் அப்பு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் வயபிளா இல்லையா, நான் ஒரு சர்டன் அமௌண்ட் போட்டு இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
இந்த ப்ராஜெக்ட் வந்து வயபிளா, இது போட்டால் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து வருமா வராதான்னு எனக்கே ஒரு கிளாரிட்டி இல்லை.
ம்
கிளாரிட்டி இல்லாதப்போ நான் வந்து எங்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதுல அது வந்து அது தப்பாக போயிடும் இல்லைங்களா.
ஓகே.
அதனால வந்து ஓரளவுக்கு வயபிளான ப்ராஜெக்ட்னா நம்ம வந்து சொல்லலாம் இந்த ப்ராஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு. பட் எனக்கு இந்த ப்ராஜெக்ட்ல இனிஷியலாக ஸ்டார்டிங்கில் பண்ணுறப்ப வயபிலிட்டியே வரல, என்னால் போட்ட ரிட்டர்ன்ஸே எடுக்க முடியல.
ம்
அதுக்கு ஒரு சர்டன் பீரியட் எடுத்துச்சு.
ம்
ப்ளஸ் இதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு.
ம்
அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாகவே என்னால் இந்த ப்ராஜெக்டை ரன் பண்ண முடியுது.
Okay okay.
அதனால தான் யாருக்கும் ரெஸ்பான்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணலை.
இதே வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா வந்து இதை கமர்ஷியலாக கொண்டு போயிருப்பாங்க, அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்க, இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்க, இவ்வளோ இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்குதுன்னு. நீங்கள் வந்து நம்ம வெற்றி அடைஞ்சிட்டு இதிலிருந்து வருமானம் எடுத்துட்டு, அதாவது இதை வந்து ஆக்கப்பூர்வமாக வந்து கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க, இது கரெக்டான வயபிளான ப்ராஜெக்ட்னு தெரிஞ்சாதானே நான் வந்து இது நல்ல ப்ராஜெக்ட் பண்ணுங்கன்னே வந்து எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ண முடியும்.
ம் ம்
இது எனக்கே வந்து வயபிலிட்டி வரல. ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் இனிஷியலாக நான் பண்ணுறப்போலாம் நிறைய சிரமப்பட்டிருக்கிறோம். வேஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு லேபர் வந்து சரியாக கிடைக்க மாட்டாங்க. ப்ளஸ் வந்து வேஸ்ட்டு வந்து கார்பரேஷனில் போய் நம்ம எடுக்கிறதுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும்.
ம்
அந்த ஒரு சின்ன சின்ன பேராமீட்டர்ஸ் எல்லாம் நம்ம வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி பண்ண வேண்டியதாக இருந்துச்சு.
ம்
ஒன்ஸ் நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணதுக்கப்புறம் ஓகே, ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டி வந்துருச்சு, நம்ம இந்த ப்ராஜெக்டே வயபிளாக பண்ண முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறம் தான் நானே வந்து உங்களையே கூப்பிட்டு, இல்லைன்னா கண்டிப்பாக இன்னும் சரி இருங்க பார்க்கலாம் பார்க்கலான்னே போயிருக்கும் டைமு.
ஓகே. ஸோ இப்போ வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து Black soldier fly பற்றி இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக Black soldier flyனா என்ன, ஸோ அதோட தேவை வந்து இப்போ வந்து நம்ம நாட்டுக்கு எதுக்கு தேவை?
ஆக்சுவலாக Black soldier flyங்கிறது ஒரு insect. அந்த insect வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் அதிகமாக இருக்கிற insect. நேச்சுரலாக நம்ம கார்பேஜ் எல்லாத்துலேயுமே அந்த larvae லாம் இருக்கும். இது வந்து நேச்சுரலாக நம்ம என்விரான்மெண்ட்டில் இருக்கிற ஒரு insect தான்.
ம்
இது புதுசாக டெவலப் பண்ண insect அதெல்லாம் கிடையாது.
ம்
நேச்சுரலாக நம்ம என்விரான்மெண்ட்டில் இருக்கிற insect தான். இந்த இன்செக்டோட பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா வேஸ்ட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக சாப்பிட்ரும். வித்தின் டைம் பீரியட் ஆஃப் உங்களுக்கு 15 to 18 டேஸில் வந்து கம்ப்ளீட்டாக எல்லா வேஸ்ட்டையும் சாப்பிட்ரும்.
ம்
ப்ளஸ் இதனால வர்ற பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா இது ஒன்ஸ் வந்து இந்த வேஸ்ட்டை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஆக்சுவலாக இந்த larvae பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டில் இருக்கிற உங்களுக்கு பாக்டீரியாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈகோலை, சல்மோனெல்லா டைஃபி இந்த மாதிரி பாக்டீரியாஸ் எல்லாம் ஸ்டெரிலைஸ் பண்ணிடும். ஸோ வந்து உங்களுக்கு வேஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறது ஈஸி.
ம்
ப்ளஸ் வந்து இந்த larvae வந்து உங்களுக்கு ஒரு 15 to 18 டேஸில் சீக்கிரம் வளர்றதுனால உங்களுக்கு அந்த larvaல ப்ரோட்டீன் அதிகம். அண்ட் ஆல்சோ ஃபிஷ்ஷுக்கு தேவையான நிறைய அமினோ ஆசிட்ஸ் ஒமேகா 3, 6, 9 இதெல்லாம் அதிகம்.
ம் ம்
ஸோ வந்து ஃபிஷ் ஃபீடாக ப்ரொமோட் பண்ணலாம். பவுல்ட்ரி ஃபீடாக வந்து ப்ரொமோட் தாராளமாக பண்ணலாம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா பவுல்ட்ரி ஃபீடோட காஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து 36 ரூபாய்க்கு ஃபினிஷர் ஃபீடே கிடைக்குது.
ம்
அதே காஸ்ட் வந்து இந்த Black soldier fly larva வந்து நம்ம பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ண முடியாது.
ம்
ஸோ கோழிக்கு நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறதை விட நீங்கள் வந்து ஃபிஷ்ஷு, ஷ்ரிம்ப்பு, ப்ரான் அந்த மாதிரி வந்து ப்ரொமோட் பண்ணலாம். நாங்களே வந்து ஆக்சுவலாக இத்தனை நாளாக பண்ணிகிட்டு இருக்கிறனால ஷ்ரிம்ப்பு ப்ரானுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடு நாங்கள் ஓன் காம்பினேஷனில் ரெடி பண்ணி ஒரு 4-5 ஃபார்மருக்கு வந்து கொடுத்து ட்ரையல் போயிட்டுருக்கு.
ஓகே.
ஒன்ஸ் வந்து ட்ரையல் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக வந்து இந்த Black soldier fly use பண்ணி நம்ம வந்து ஷ்ரிம்ப்பு, ப்ரான் இதுக்கெல்லாம் வந்து ஃபீடு வந்து ரெடி பண்ணி கொடுக்குற ப்ராசஸில் இருக்கும். அந்த ஃபீடு வந்து ரெடியாக இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அண்ட் then இது போடுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா ப்ரான்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்பாட் வந்து கொஞ்சம் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம்.
ம்
இந்த larvae வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேஸ்ட்டை சாப்பிட்டு வளர்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது உங்களுக்கு எப்படி சொல்கிறது, டாலரன்ஸ் கெப்பாசிட்டி அதிகம்.
ம். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படி சொல்கிறீங்களா?
ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம். இதை சாப்பிட்ற இதை வந்து ஃபீடில் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஷ்ரிம்ப்பு ப்ரானுக்கெல்லாம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வருது.
ம்.
ஸோ வந்து உங்களுக்கு அந்த ஒயிட் ஸ்பாட்டு டிசீஸ் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே. அதான்.
மறுபடியும் இதில் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது இது கண்டினியூஸாக பண்ணுறப்ப தான் நமக்கு இதெல்லாம் தெரியும்.
ஓகே. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை மார்க்கெட் பண்ணலான்னு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் பண்ணுறதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
இது ஆக்சுவலாக ஃபீடு ரெடி பண்ணிட்டோம்.
இல்லை வந்து இதில் வந்து என்ன நிலவரம்னு டேரெக்டாக சொல்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இது நம்ம ப்ராப்பராக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ டெக்னாலஜியே எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தணும்னா பரவாயில்ல.
ம். ம்.
நம்மளே வந்து இப்போ ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறப்போ நீங்கள் வந்து நம்ம ப்ரொமோட் பண்ண முடியாது இல்லைங்களா?
கற்றுக்கிட்டு இருக்கோம். ம்.
அதனால தான் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணியுமே நான் ஃபோன் எடுக்கல, அட்டன் பண்ணல.
ஓகே. ஸோ நீங்கள் வந்து வேஸ்டேஜ், அதாவது கிருமிகள் அதிகமாக வந்து பரப்புகிற பாக்டீரியாஸ்லாம் வந்து இது வந்து இதில் இந்த ஸ்டெர்லைஸ் பண்ணிடுது.
ஸ்டெர்லைஸ் பண்ணிடும்.
ஸோ வந்து சுற்றுப்புறத்துக்கு நல்லது.
சுற்றுப்புறத்து நல்லது. உங்களுக்கு வேஸ்ட்டை வந்து நார்மலாக வந்து இப்போ கவர்மெண்ட்டில் வந்து எப்படின்னா இப்போ வீட்டில் வந்து வேஸ்ட் வாங்கிட்டு போவாங்க, கார்பரேஷன்லேருந்து வந்து வாங்கிட்டு போவாங்க.
ம். ம்.
அவங்க வந்து இது என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டாக நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருவாங்க.
ம்.
மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு பிரிச்சிருவாங்க.
ம்.
இந்த மக்கும் குப்பையெல்லாம் எங்கே போகுதுங்கிறது நாலேஜே இங்கே யாருக்குமே தெரியாது.
ம்.
எங்கே போகுது ஜஸ்ட் வந்து வீட்டில் வந்து எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க.
ம்.
பட் கலெக்ட் பண்ணி எங்கே கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
ம்.
உங்களுக்கு அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எம்சிசி சென்டர்னு சொல்லுவாங்க, மைக்ரோ கம்போஸ்டிங் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது வந்து எல்லா ஊர்லேயுமே இருக்கும். அந்த மைக்ரோ கம்போஸ்டிங் சென்டரில் கொண்டு போய் இந்த மக்கும் குப்பையை அங்கே போட்டுட்டு கம்போஸ்ட் பண்ணி அதை வந்து ஃபார்மர்ஸுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த எம்சிசி சென்டர் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டீசென்ட்ரலைஸ்டாக இருக்கும்.
ம்.
எப்பவுமே ஒரு கான்செப்ட்னா டீசென்ட்ரலைஸ்டாக இருந்தால் மட்டுமே வந்து உங்களால் வந்து வேஸ்ட்டை வந்து வர்ற வேஸ்ட்டை அந்தந்த இடத்துலயே வந்து ப்ராசஸ் பண்ண முடியும்.
ம்.
பட் எங்கள் கான்செப்ட் என்னன்னா டீசென்ட்ரலைஸ்டாக இல்லாமல் சென்ட்ரலைஸ்டாக எல்லா வேஸ்ட்டையும் வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அங்கே வந்து ஒரு பெரிய யூனிட் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஆட்டோமேஷனு.
ம். ம். ம்.
பெரிய உங்களுக்கு கரண்ட் பில்லும் பெருசாக அதிகமாக செலவாகாது, லேபர் இன்டென்சிவ் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை டெவலப் பண்ணி நம்ம R&D sorry அந்த மாதிரி சிஸ்டத்தை டெவலப் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி டீசென்ட்ரலைஸ்டாக இல்லாமல் சென்ட்ரலைஸ்டாக பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையா கவர்மெண்ட்டுக்கு வந்து வேஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறது ஒரு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே. ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டீங்க. அதான் வீட்டிலேருந்து கிடைக்கிறது ஃபுட் வேஸ்ட் நிறையா கிடைக்கும். வேறு என்ன வேஸ்ட்டில் இதுக்கு யூஸ் பண்ணலாம்?
வேஸ்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஹோல்டு வேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கறி வேஸ்ட்டு, ஃபுட் வேஸ்ட்டு இதெல்லாம் வரும்.
ம்.
இப்போ ரேபிட் அர்பனைசேஷன்னால பார்த்தீங்கன்னா எல்லா சிட்டி நோக்கி எல்லாம் அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே போகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் டெவலப் ஆகுது.
ம். ம்.
நிறைய ஹோட்டல் டெவலப் ஆச்சுனாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு நிறைய வேஸ்ட் டெவலப் ஆகுது.
ம்.
ஹோட்டல் வேஸ்ட்டு, உங்களுக்கு ஃபுட் வேஸ்ட்டு, அந்த fruit market waste, vegetable market waste, ஸ்லாக் ரோஸ் வேஸ்ட்டு, இது எல்லா வேஸ்ட்டும் வந்து இது தாராளமாக வந்து ப்ராசஸ் பண்ணிடும்.
ம். ம். ஓகே. ஸோ இந்த Worm யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த பிஎஸ்எஃப் யூஸ் பண்ணி நம்ம வந்து வேஸ்ட்டை டீகம்போஸ் பண்ணுறக்கும் நார்மலாக வேஸ்ட் டீகம்போஸ் பண்ணுறக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ நாள் டைம் எடுக்கும்?
நார்மல் கம்போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 40 டேஸ் 45 டேஸ்லேயும் பண்ணுவாங்க, 60 டேஸ்லேயும் பண்ணுவாங்க. அது கம்போஸ்டிங் சிஸ்டத்தை பொறுத்து நம்மளுக்கு டிஃபர் ஆகும்.
ம். Cost wise?
Cost wise வந்து அதிகம், நிறைய இடம் வந்து இடம் லேண்ட் வந்து அதிகமாக தேவைப்படும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 to 18 டேஸில் வந்து வேஸ்ட்டை வந்து ப்ராசஸ் பண்ணிடும்.
ம்.
இந்த ப்ராசஸ் பண்ண வேஸ்ட்டு நம்ம வந்து கம்போஸ்ட்னே ஆக்சுவலாக சொல்லக்கூடாது. It is called as frass.
ம்.
அதாவது இந்த larvae சாப்பிட்டு இதோட எக்ஸ்க்ரீட்டா ப்ளஸ் வந்து அது லெஃப்ட் ஓவர் ஃபுட்டு, இதுக்கு பேர் ஃப்ராஸ்ன்னு தான் சொல்லணும்.
இன்னொன்று தமிழில் சொல்லுங்கள் கொஞ்சம் தெளிவு எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி. ஏன்னா நான் லாஸ்ட் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சொன்னதில் வந்து தமிழில் சொல்ல சொல்லியிருக்காங்க, இங்கிலீஷ் பேச வேண்டாம்னு.
இது ஆக்சுவலாக ஒவ்வொரு வார்த்தைக்கு வந்து தமிழில் எனக்கே அர்த்தம் தெரியல. ஃப்ராஸுங்கிறதுக்கு தமிழில் என்னங்கிறது நான் இனிமேல் தான் தேடி கண்டுபிடிக்கணும். சரி, ஓகே.
இந்த குப்பையை வந்து ஒரு குப்பையோட ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் இருக்கிறது ஃப்ராஸ்.
இந்த புழுவோட கழிவு வந்து நம்ம வந்து கம்போஸ்ட்னே சொல்லக்கூடாது ஆக்சுவலாக.
ஆ.
அது வந்து கழிவு, அவ்வளவுதான்.
ம்.
அதை வந்து கம்போஸ்ட்டாக மாற்றுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்.
பட் இதை டைரெக்டாக வந்து நீங்கள் வந்து பிளான்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஆ.
ஏன்னா உங்களுக்கு வேர்மி கம்போஸ்ட்டுக்கும் இது Black soldier fly கம்போஸ்ட்டுக்கும் வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, வேர்மி கம்போஸ்ட்டில் மைக்ரோ நியூட்ரியன்ட் அதிகமாக இருக்கும், இதில் மைக்ரோ நியூட்ரியன்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
ப்ளஸ் என்பிகே ரேஷியோ பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு, அதோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
பாஸ்பரஸ் மட்டும் உங்களுக்கு வேர்மி கம்போஸ்ட் கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பொட்டாஸ் மோரலஸ் ஈக்குவலாக இருக்கும்.
ம்.
ப்ளஸ் வந்து வேர்மி கம்போஸ்ட் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 டேஸ் டைம் எடுக்குதுன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு 15 டேஸ்லேயே வேஸ்ட்டை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும்.
ஓகே. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதகம் இருந்தாலும் வெர்மி கம்போஸ்ட் கம்பேர் பண்ணுறப்போ ஒன்று அதிகமாக இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது.
ஆமாம்
ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் விவசாயத்துக்கு பயன்படுது.
ஆமாம்,
ஓகே. ஸோ நீங்கள் மார்க்கெட் வேஸ்ட்டில் எப்படி கலெக்ட் பண்ணுறீங்க? உங்களுக்கு கிடைக்கிற வேஸ்ட்டை வந்து எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி கமர்ஷியலாக, அதாவது எதை பண்ணாலும் நமக்கு வந்து ரிட்டர்ன் வந்தால் தான் நம்ம அதை பண்ணுறதுல வந்து ஒரு பயன் இருக்குது, அதை தொடர்ச்சி எடுத்துகிட்டு போக முடியும். நீங்கள் வந்து ஒரு 10க்கு 10ங்கிற ரூமில் ஆரம்பித்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து டெவலப் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
ஸோ ரிட்டர்ன் வந்து எப்படி எப்படி எடுக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சஸ்டைனபிள் fish farming கான்செப்ட்டுக்கு போயிட்டோம்.
ம்.
சஸ்டைனபிள் fish farming கான்செப்ட் அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்களே ஆக்சுவலாக ஒரு ஃபார்ம் பாண்ட் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஆல்ரெடி இருந்த ஃபார்ம் பாண்டு தான் அதை வந்து கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி பண்ணியிருக்கோம்.
ம்.
நான் இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுற larvae வை நாங்கள் வந்து எங்கள் ஃபிஷ்ஷுக்கே யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஸோ அந்த சஸ்டைனபிலிட்டி வந்து வந்துடுறதுனால எங்களுக்கு வந்து இது ப்ராஃபிட்டாக போகுது.
ம்.
அண்ட் then பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு கலெக்ட் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு.
ம்.
லேபர் ரொம்ப இதாக இருந்தாங்க, லேபர் கிடைக்காது வேஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு.
ம்.
இப்போ வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் கொஞ்சம் இருக்கனால கொஞ்சம் வந்து இந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் வயபிளாக இருக்குது. கவர்மெண்ட் சப்போர்ட்னா உங்களுக்கு வேஸ்ட்டு வந்து நம்ம டம்ப் யார்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ம்.
ப்ளஸ் வந்து வேஸ்ட் நம்மளே கொண்டு போனாலும் அங்கே இருக்கிற லேபர்ஸை வச்சு லோட் பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வந்து சார்ட் அவுட் ஆகிறனால இது ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போக முடியுது.
ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு வேஸ்ட் வந்து எங்கேருந்து கிடைக்கிது?
வேஸ்ட் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது.
ஆ.
அங்கேருந்து நாங்கள் எடுக்கிறோம். ப்ளஸ் வந்து தாராபுரம் மார்க்கெட்டில் அங்கெல்லாம் போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
ம். அதாவது காய்கறி Waste, hotel waste.
ஹோட்டல்ஸில். ஆமாம், ஹோட்டல் வேஸ்ட்டு.
ஓகே.
அப்புறம் இங்கே பிக்கரி வேறு பக்கத்தில் வளர்த்திட்டு இருக்காங்க.
ம். ஆ.
பிக்கரிக்கு ஃபுட் எடுப்பாங்க. ப்ளஸ் நம்மளுக்கும் வந்து ஃபுட் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
இது வந்து வெஜிடேரியன் வேஸ்ட் மட்டும்தான் வந்து நம்ம ப்ராசஸ் பண்ண முடியுமா, இல்லை ஸ்லாட்டர் ஹவுஸ் வேஸ்ட்லாம் நிறைய இருக்குது, கறிக்கடை வேஸ்ட்லாம்?
இல்லை, இது ஆக்சுவலாக வந்து ஸ்லாக் ரோஸ் வேஸ்ட்டு வந்து உங்களால் இது வந்து மேனேஜ் பண்ண முடியும்.
ஆ.
ஸ்லாக் ரோஸ் வேஸ்ட்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுனா அது ஒரு சர்டன் ப்ரொசீஜர் இருக்குது.
ஆ.
ஸ்லாக் ரோஸ் வேஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக கலெக்ட் பண்ணிட்டு அதை வந்து ப்ராப்பராக வந்து எல்லாம் யூஸ் பண்ணுற நம்ம எந்தெந்த லேபரை வந்து யூஸ் பண்ணுறோமோ அவங்களுக்கெல்லாம் மாஸ்க்கு, க்ளவுஸு இதெல்லாம் போட்டு ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
அந்த ஹேண்டில் கொண்டு வர்ற வேஸ்ட்டை வந்து நம்ம டேரெக்டாக வந்து இதுக்கு போடக்கூடாது.
அரைச்சி போடணும்.
ஆமாம், பல்வரைஸ் பண்ணி அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
ம்.
அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதில் வர்ற அவுட்புட்டுக்கு பேர் வந்து HPPMனு சொல்லுவாங்க.
ஆ.
ஹை பர்சன்ட் ப்ரோட்டீன் மில்னு சொல்லுவாங்க.
ம்.
அது நார்மலாக பிளட்டு, உங்களுக்கு லிவரு, உங்களுக்கு அந்த ஸ்கின்னு அதெல்லாம் வந்து அரைச்சி உங்களுக்கு வந்து ப்ரெஷர் குக்கரில் போட்டு பாயில் பண்ணி ஒரு 40 டிகிரி செல்சியஸில் வந்து உமித்தோடு கொட்டினாங்க அப்படின்னா அதில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாம் அப்சர்வ் பண்ணிடும்.
ம். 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 ம்.
அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அதை பாயில் பண்ணி ஒரு ப்ராசஸ் பண்ணி எடுப்பாங்க. அதில் வர்ற அவுட்புட் வந்து HPPMனு சொல்லுவாங்க. அந்த HPPM வந்து நீங்கள் தாராளமாக வந்து இதுக்கு ஃபீட் பண்ணலாம்.
டைரக்ட் ஸ்லாட்டர் ஹவுஸ், அதாவது ரா வேஸ்ட்டை போடக்கூடாது.
ரா வேஸ்ட்டை போட்டாலும் சாப்பிடும். என்னென்னா உங்களுக்கு ஸ்மெல்லு வரும், ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். ப்ராசஸ் எப்போவுமே அந்த மீட்டை ஸ்லாட் ரோஸ் வேஸ்ட்டை வந்து நம்ம மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் போயிட்டோம் அப்படின்னா ப்ராப்ளம் இருக்காது.
ஸோ அதாவது ம். ஓகே.
அது அட் ப்ரெசென்ட் வந்து நம்ம இங்கே பண்ணுறது இல்லை.
ம்.
ஏன்னா அது பண்ணுறதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து எல்லாம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் எல்லாம் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும்.
ம்.
ஸோ வந்து அதெல்லாம் வந்து பண்ணுறதில்ல இப்போ.
ஓகே ஓகே. வேஸ்ட்டு வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறது வந்து ஈஸியாக்கிறதுக்காக தான் பண்ணுறோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் வேஸ்ட் மட்டும் இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிறது. Okay
vegetable waste, food waste இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே. நீங்கள் சொல்கிறது பார்த்தா வந்து சின்ன ஃபார்மர்லாம் வந்து சின்ன லெவலில் போட்டு அதை வந்து அவங்க வந்து கோழி பண்ணை அந்த மாதிரி அவங்களோட இதெல்லாம் இதில் இதை ரன் பண்ண முடியாதா?
இல்லை, இப்போ இது வந்து வேஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஆட்டோமேஷன் கொண்டு வரணும்.
ம்.
ஆட்டோமேஷன் கொண்டு வர்றது அப்படின்னா ஓரளவுக்கு குறைஞ்சது ஒரு 10 to 20 tons of waste per day வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் ஆட்டோமேஷன் பண்ண முடியும்.
ம்.
அப்படி பண்ணால் மட்டும்தான் இது வந்து ப்ராஃபிட்டாக இருக்குமோ ஒழிய சின்ன லெவலில் நம்ம பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போக முடியாது.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து பாக்ஸில் வச்சு வளர்த்துறாங்க, பேரலில் வச்சு வளர்த்துறாங்க.
இல்லை, அது வளர்த்துறாங்க. எத்தனை பேர் வந்து கண்டினியூஸாக வளர்த்துறாங்கன்னு வேணும் இல்லைங்க.
ம்.
கண்டினியூஸாக எத்தனை பேர் வளர்த்துறாங்க, கண்டினியூஸாக வந்து எத்தனை பேர் வந்து ப்ரீட் பண்ணி அது என்ன பண்ணுறாங்க?
ம்.
அது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பண்ணி அப்படியே பாதியிலேயே விட்டுட்டு போனவங்க தான் அதிகம்.
ம்.
அப்போ கண்டினியூஸாக பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி ஆக்சுவலாக.
அதாவது இப்போ ப்ரோட்டீனுக்கான மெயின் சோர்ஸ் வந்து அசோலாவாக இருக்கட்டும், இல்லை இந்த பிஎஸ்எஃபாக இருக்கட்டும் இல்லை மீல் வாமாக இருக்கட்டும் பண்ணுறாங்க, அப்படியே விட்டுறாங்க. என்ன ரீசன்னால?
அது அது சஸ்டைனபிலிட்டி வராது. அதில் ஏதாச்சும் ஒரு இன்கம் வர்ற மாதிரி இருந்தால் பண்ணுவாங்க.
ம்
அதனால் என்ன பெனிஃபிட் இல்லை, அட்லீஸ்ட் இதில் வர்ற larvae வந்து இவங்களோட செலவுகளை வந்து குறைக்குது அப்படின்னா பண்ணலாம். இது இப்போ ஸ்மால் ஸ்கேலில் பண்ணால் எப்படி செலவு தான் அதிகம்.
ம்
இது லார்ஜ் ஸ்கேலில் பண்ணால் மட்டும்தான் வந்து இது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அண்ட் then இன்னொன்று கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட்டும் பண்ணவே முடியாது.
ஓகே.
பண்ணுறது வேஸ்ட்டு ஆக்சுவலாக. கவர்மெண்ட் சப்போர்ட்டோட கவர்மெண்ட்டோட டைஅப் பண்ணி தான் ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்டே பண்ணணும். இல்லைன்னா பண்ணவே வேண்டாம் ஆக்சுவலாக.
இந்த பிஎஸ்எஃப் வந்து எப்படி வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுறீங்க, இதை வளர்த்துறது என்னென்ன ஸ்டேஜ் இருக்குது, இதே 2-3 ரூம் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் என்னென்னு கொஞ்சம் வந்து மக்களுக்கு தெளிவாக காட்டுங்க.
ஆக்சுவலாக இது லாஸ்ட் வீடியோவில் சொன்னதே தான்.
ம்
என்னென்னா ஜஸ்ட்டு அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீடிங் செட்டப் இருக்குது.
ஆ
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் ப்ரீடிங் சென்டரு.
ம்
இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் வந்து ஒரு 500 to 600 grams eggs வந்து நம்ம பெர் டே எடுக்க முடியும்.
ஓகே.
ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ஒரு 3 யூனிட் இருக்குது.
ம்
எக்ஸ் வந்து நார்மலாக கலெக்ட் பண்ணுவோம். கலெக்ட் பண்ணி ஹேச்சிங்கில் வைப்போம்.
ம்
ஹேச்சிங்கில் வச்சு ஒரு 5th டே வந்து பேபி larvae வரும்.
ம்
அந்த பேபி larvae வை எடுத்து நாங்கள் வேஸ்ட்டில் போட்டுருவோம். அண்ட் then இந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் ஹார்வெஸ்டிங் சிஸ்டம்.
ம்
ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து larvae வந்து ப்ரீபியூப்பாவாக மாறி ப்ரீபியூப்பா வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிராவல் ஆகி வெளியே வந்து ஹார்வெஸ்ட் ஆகிட்டே இருக்கும்.
அதாவது இந்த இப்படி கிராஸாக வச்சுருக்க ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலே வந்து கீழே தானாக உழுவுறதுக்காக.
தானாக ஆமாம் விழுந்துகிட்டே இருக்கும்.
ம்
இப்போது எங்களோட பெரிய அச்சீவ்மெண்ட்டே நாங்கள் இப்போ என்ன நினைக்கிறோன்னா உங்களுக்கு வந்து நியர்லி ஒரு 5 to 6 இயர்ஸுக்கு மேலே வந்து இந்த பிஎஸ்எஃப் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
பிஎஸ்எஃப் பண்ணி உங்களுக்கு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டு பண்ணதான் வந்து பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு.
ம்
இப்போ ஒரு 3 விதமான ப்ராடக்ட் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு ஸ்டாக்கிங் சைஸுக்கு, அது போக அதுக்கப்புறம் வளர்கிற ஃபிஷ்ஷுக்கு அப்படி வந்து பண்ணியிருக்கோம்.
ம்
இதுலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷ்ரிம்பு ப்ரானுக்கும் இப்போது ஃபீடிங் போயிட்டுருக்கு, ஃபீட் காம்பினேஷன் போயிட்டுருக்கு.
ம்
அது ஒரு 2-3 ஃபார்மர்ஸுக்கு கொடுத்து நாங்கள் இப்போது R&D பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஷ்ரிம்பு ப்ரானுக்கும் நெக்ஸ்ட்டு வந்து பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே. அது வந்து எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குது, கமர்ஷியலாக வந்து இதை வாங்கி போட்டு சக்ஸஸ் பண்ண முடியுமான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னும் இதை வந்து ப்ரொமோட் பண்ணலான்னு இருக்கீங்க.
இல்லை, இது ஆல்ரெடி இனிமேல் ப்ரொமோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து நான் அப்படியே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ப்ரானுக்கெல்லாம் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் ஸ்பாட் டிசீஸ் வர்றதில்லை. ஏன்னா வந்து இந்த
ஓகே. பட் ஆனால் ஃபீடு வாங்கி போடுறதுங்கிறது ஒரு செலவு தான். அது வந்து அவங்க கமர்ஷியலாக வந்து ரிட்டர்ன் எடுத்தால் மட்டும்தானே அடுத்து வந்து இந்த ஃபீடு வாங்குவாங்க.
செலவு தான். இதுக்கு வந்து எப்படின்னா இது செலவுகளை குறைக்கிறதுங்கிறத விட அதே காஸ்ட்டுக்கு தான் எங்களால் கொடுக்க முடியும்.
ம் ம்
இதனால் என்ன பெனிஃபிட்னா அந்த ஒயிட் ஸ்பாட் டிசீஸு அதெல்லாம் வந்து வராமல் தடுக்க முடியும்.
ஆ
ஏன்னா இது வந்து வேஸ்ட்டில் வளர்கிற larvae அப்படிங்கிறனால இதுக்கு வந்து டாலரன்ஸ் கெப்பாசிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி. ம்
அதனால வந்து இந்த larvaவை சாப்பிட்ற உங்களுக்கு அனிமல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு நிறைய டிசீஸ் எல்லாம் வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியுது.
ம்
அண்ட் then இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா நார்மலாக ஃபீடு மட்டும் போட்டு வளர்கிற larvaக்கும் இந்த Black soldier fly வந்து ஒரு 20% 30% ஆட் பண்ண ஃபீடை நம்ம வந்து கொடுக்குறப்போ க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 7 மந்த்ஸில் ஹார்வெஸ்ட் பண்ணுற ஃபிஷ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 months 5.5 மந்த்ஸில் நம்மளால் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும்.
அதாவது FCR அதிகமாக இருக்குது, ஃபுட் கன்வர்ஷன் ரேஷியோ வெயிட் அதிகமாக வருது.
FCR வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஆமாம்.
ஓகே, சரி. இப்போ வந்து ஒவ்வொரு ப்ராசஸாக காட்டுங்க. ப்ரீடிங்லேருந்து கொஞ்சம் எப்படி வந்து இங்கே கொண்டு வந்து அந்த புழு கொண்டு வந்து நீங்கள் ஃபுட் வேஸ்ட்டு கொடுப்பீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் காட்டுங்க.
ஓகே. இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா டார்க் ரூமு.
ம்.
நம்ம அங்கே செல்ஃப் ஹார்வெஸ்ட்டு பண்ணுற ப்ரீ pupa வந்து நம்ம வந்து கிரேடிங் பண்ணி இங்கே கொண்டு வந்து டார்க் ரூமில் வந்து அப்படியே ஸ்டாக் பண்ணிடுவோம். ப்ரீ pupa வந்து பியூபெட் ஆக ஆரம்பிச்சிடும். பியூபெட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுலேருந்து உங்களுக்கு அடல்ட் ஃப்ளைஸ் வந்து எமர்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அடல்ட்டு ஃப்ளைஸ் வந்து ஒன்ஸ் எமர்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 to 4 டேஸில் வந்து ஆண் பூச்சி பெண் பூச்சி இனச்சேர்க்கை ஆகி உங்களுக்கு வந்து எக் லேயிங் வந்து இமீடியட்டாக ஸ்டார்ட் ஆயிடும்.
ம். ஓகே. அதாவது புழு வந்து அதை ஃபீடை சாப்பிட்டு அது ஒரு ஸ்டேஜுக்கு, அதாவது குறிப்பிட்ட வளர்ச்சியில் இந்த மாதிரி வந்து செல்லாக மாறிடும்.
ம் ஆமாம்,
அதை வந்து இங்கே கொண்டு வந்து வைக்கிறீங்க. இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ஈயா மாறுது.
மாறிடும்.
ஓகே, ஈயை காட்டுங்க.
இதுதான் ஆக்சுவலாக அடல்ட் ஃப்ளைஸுங்க.
ம்.
இந்த அடல்ட் ஃப்ளைஸ் வந்து அந்த டார்க் ரூம்லேருந்து எமர்ஜ் ஆச்சு அப்படின்னா
அதாவது முட்டை வந்து பொரிச்சு வெளியே வந்ததுன்னா தமிழில்.
அது முட்டைன்னு சொல்லக்கூடாதுங்க, அது வந்து உங்களுக்கு கூட்டுப்புழுன்னு சொல்லலாம்.
ம். ஆ.
கூட்டுப்புழுவிலேருந்து உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளை வந்து எமர்ஜ் ஆச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த ரூமுக்கு வந்துடும்.
ம்.
இந்த ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் ஆண் பூச்சி பெண் பூச்சி இனச்சேர்க்கையாகி உங்களுக்கு வந்து அப்புறம் தான் முட்டை வைக்குது.
ஸோ அப்புறம் தான் முட்டை வருது. ஸோ அது முட்டை இல்லை, அது கூட்டுப்புழு.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் முடிஞ்சது.
இது ஆக்சுவலாக இந்த ரூமில் வந்து ஃப்ளைஸ் பாப்புலேஷன் கம்மியாக இருக்கிறனால இந்த ரூமுக்கு வந்திருக்கோம்.
ம்.
ஃப்ளை பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிற ரூமுக்குள்ளே போக முடியாது. ஆக்சுவலாக போயிட்டா உள்ளுக்குள்ளே ப்ரீடிங் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறக்காக உங்களை அலோவ் பண்ணல ஆக்சுவலாக.
Okay okay. இந்த ஈயோட முட்டை ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதை எப்படி கலெக்ட் பண்ணுவீங்க?
இது ஆக்சுவலாக டெய்லி ஏர்லி மார்னிங் வந்து கலெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு ஸ்கிராப்பர் மாதிரி வச்சு அதில் கலெக்ட் பண்ணிடுவாங்க. இது ஆக்சுவலாக எக் லேயிங்காக வச்சுருக்கோம் இங்கே.
அதாவது Okay okay. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஃபீடு கிடையாதா?
இதுக்கு நம்ம நியூட்ரியன் ஃபீடு பார்த்தீங்கன்னா ஹனி சொல்யூஷனு இல்லை வந்து சிட்ரஸ் ஜூஸஸ், அந்த ஆரஞ்சு ஜூஸு, நோனி ஜூஸு அந்த மாதிரி ஏதாச்சும் வேணும்னா கொடுப்போம்.
ம். ம்.
அவ்வளோதான்.
இப்போ வந்து எக்கை கலெக்ட் பண்ணிட்டீங்க. அதை எப்படி வந்து பொரிக்க வைப்பீங்க?
இந்த எக்கை கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் இமீடியட்டாக அந்த ஹேச்சிங் ரூமில் வைப்போம்.
ம்.
ஹேச்சிங் ரூமில் வச்சுட்டு உங்களுக்கு வந்து ட்ரேஸ்க்கு மேலே ஹேச்சிங் ரூமில் வச்சுட்டு உங்களுக்கு வந்து எக்ஸு ஹேட்ச் ஆனோன்னா அந்த பேபி larvae வரும்.
ம்.
அந்த பேபி larvae வந்து இமீடியட்டாக வேஸ்ட் போட்டு வேஸ்ட்டில் வந்து பேபி larvae விட்ருவோம்.
ம். Okay okay. So இப்போ வந்து larvae கலெக்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா எத்தனை நாளில் கலெக்ட் பண்ணணும்?
larvae கலெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 15 to 18 டேஸில் கலெக்ட் பண்ணலாம்.
ஆ,
இப்போ நம்ம இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு வந்து ஒரு 36 டேஸுக்கு டைம் எடுக்கும். எல்லாமே வந்து செல்ஃப் ஹார்வெஸ்ட் ஆகி நம்ம வந்து ஆட்டோமேட்டாக கலெக்ட் பண்ணி
அதாவது ப்ரீடிங்காக மட்டும்தான் பண்ணுறீங்க இப்போ?
ப்ரீடிங்காக பண்ணுறோம். அப்புறம் ஃபீடு மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபீடு மேனுஃபேக்சரிங் மெயினாக வந்து உங்களுக்கு shrimp ப்ரானுக்கெல்லாம் வந்து ப்ரீ பீப்பாவாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ R&D போயிட்டுருக்கு. ம்.
ஸோ வந்து 36 டேஸ் ஆயிரும்.
Okay okay. இப்போ வந்து R&D போயிட்டுருக்கிறனால வந்து நீங்கள் அதில் பெருசாக வந்து pupa புழுவில் ஃபோக்கஸ் பண்ணல.
லார்வல் ஸ்டேஜில் ஃபோக்கஸ் பண்ணாமல் ப்ரீ பீப்புள் ஸ்டேஜில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். லார்வா ஸ்டேஜ்லேயும் உங்களுக்கு குறைஞ்சது உங்களுக்கு டெய்லி ஒரு 1.5 to 2 tons larva வந்து நம்ம டெய்லி வந்துகிட்டு இருக்கு ப்ரொடக்ஷன்.
ஓகே. பரத், இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறீங்க, இது எப்படி வளர்த்துறீங்க எல்லாத்தையும் காமிச்சிங்க. அடுத்து நீங்கள் பண்ணுற பை ப்ராடக்ட்லாம் என்ன?
பை ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷு இது எல்லாத்துக்குமே வந்து ஃபீடு வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஓ.
அண்ட் then பார்த்தீங்கன்னா ஷ்ரிம்ப்பு ப்ரானுக்கு ஒரு 1.5 மந்த்ஸில் எங்களுக்கு ரிசல்ட் வந்துடும்.
ம்.
அந்த ஃபிஷ்ஷு ஷ்ரிம்ப்பு ப்ரானுக்கு நீங்கள் வந்து ஃபீடு வாங்கிக்கலாம்.
ம்.
அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்போஸ்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் எத்தனை டன் வேணாலும் வாங்கிக்கலாம்.
இப்போ ரேட் என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க?
இது காஸ்ட்டு வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டை பொறுத்து தான் இருக்குது.
ம்.
உங்களுக்கு பக்கத்துலேயேனா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் நீங்கள் பேர் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் வந்து 4 ருபீஸுக்கு கொடுக்கலாம்.
கிலோ.
கிலோ வந்து 4 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
ப்ளஸ் வந்து உங்களுக்கு ட்ரை லார்வா வேணுனாலும் நீங்கள் ட்ரை லார்வா வாங்கிக்கலாம். நீங்கள் ட்ரை லார்வா வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
இது ஆக்சுவலாக எல்லாமே வந்து எங்கள் ஓன் ஃபீடு காம்பினேஷனு. இது ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டதையுமே உங்களுக்கு ஃபிஷ் வந்து நிறைய வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸ்மெல்லிங் சென்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய யூஸ் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷோட ஃபீடு போட்டோன்னே அதை வந்து ஃபீடுக்கு வந்து ஃபிஷ் அட்ராக்ட் ஆகி வந்துடும்.
இது கமர்ஷியலாக fish farming பண்ணுறவங்களுக்கு, அதாவது ஸ்ட்ரிம்ப்பு ப்ரான் அது வந்து ரேட் அதிகம். ஸோ அவங்களுக்கு வந்து ஓகே அந்த 130 ரூபாய்ங்கிறது. நார்மலாக வந்து இந்த மாதிரி கமர்ஷியலாக பண்ணுறவங்களுக்கு இது வந்து செட் ஆகுமா?
இது ஆக்சுவலாக கமர்ஷியலாக பண்ணுறவங்களுக்குன்னா உங்களுக்கு வந்து நல்லா இன்டென்சிவாக பண்ணுறவங்களுக்கு செட் ஆகும். ப்ளஸ் வந்து இந்த ஃபீடும் போடணும், கூட வந்து அடிஷ்னலாக வேறு ஃபீடும் நீங்கள் வந்து சேர்த்திக்கணும். மெயினாக நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறது ஃபிஷ்ஷுக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிராண ஷ்ரிம்புக்கு தான் அதிகமாக ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். விராலுக்கு வந்து ஆக்சுவலாக இப்போ ஒரு சின்ன ஒரு இது டெஸ்டிங் போயிட்டுருக்கு.
ம்.
அந்த தொட்டி கட்டி விரால் வளர்த்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கு.
ம்.
அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா விராலுக்குமே வந்து FCR வந்து உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஒர்க் அவுட் ஆகுது.
ஓகே.
எல்லாமே டெஸ்டிங் போயிட்டுருக்கு. டெஸ்டிங் அப்புறம் எங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம்.
கோழி தீவனம் கஷ்டம், மீன் தீவனம்,
கோழி தீவனத்துக்கு வேண்டவே வேண்டாம், தயவு செஞ்சு வேண்டாம்.
கோழி வளர்த்தணும்னு இதை வளர்த்த வேண்டாம்.
ஆமாம், கோழி வளர்த்துறவங்க இதை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டுலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
மீன் வளர்த்துறவங்க மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சு இருக்கு இல்லையா, குஞ்சு வந்து பயோஃப்ளாக்ல வளர்த்தி ஒரு ஸ்டாக்கிங் சைஸ் வரைக்கும் பயோஃப்ளாக்ல வளர்த்துங்க.
ம்
அந்த பயோஃப்ளாக்ல வளர்த்துற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஃபீடெல்லாம் யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இமீடியட்டாக நீங்கள் வந்து எர்த்தன் பாண்டில் எடுத்து விட்டிங்கன்னா ஃபிஷ்ஷோட க்ரோத் வந்து நிறைய நல்லா இருக்கும்.
ம்
அந்த மாதிரி டைமில் ஃபீடு வந்து நீங்கள் இந்த ஃபீடு போட்டாலும் வேறு ஃபீடையும் கொஞ்சம் சேர்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு FCR வந்து கம்மி பண்ணலாம்.
இந்த டைம் கரெக்டாக ஃபோன் அட்டன் பண்ணுவீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக ட்ரைனிங்காக கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் NBAIR அதுக்கே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அங்கேயே ட்ரைனிங் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அப்படியே ட்ரைனிங் அதெல்லாம் எங்களால் ப்ரொவைட் பண்ணவும் முடியாது. ப்ளஸ் வந்து அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் எங்களால் பண்ணவும் கூடாது. ஆக்சுவலாக ட்ரைனிங் வேணால் நீங்கள் வந்து NBAIR contact பண்ணி நீங்கள் NBAIRல எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அதுவோ பை ப்ராடக்ட்ஸ் வேணால் நாங்கள் வந்து கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ஓகே
ட்ரை larvae வேணாலும் வாங்கிக்கலாம், கம்போஸ்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். ப்ளஸ் ஷ்ரிம்ப்பு ப்ரானுக்கு ஃபீடு, ப்ளஸ் வந்து ஃபிஷ்ஷுக்கு வேணாலும் ஃபீடு வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே, ரொம்ப நன்றி. உங்களோட தொழில் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
Thank you.